Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். பிரியமானவர்களே, வேத வார்த்தை சொல்லுகிறதை சற்றே கவனியுங்கள். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். அப்படி என்றால் மனுஷர்களுக்கு நாம் அடிமைகளாய் இருப்பது அது நம்முடைய வாழ்வில பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. யாரும் யாருக்கும் அடிமைகள் அல்ல. ஒரு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே பார்வோனிடத்திலே அடிமைப்பட்டிருந்தார்கள். கர்த்தர் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அந்த எகிப்திலிருந்து அவர்களை விடுவிக்கும்படிக்கு இரட்சகன் ஒருவனை, மோசே என்கிற மனுஷனை அந்த இடத்துல எழுப்பினார். அங்கே அவன் பார்வோனிடத்தில் வளர்க்கப்பட்டிருந்தாலும் பார்வோனுக்கு எதிராக தேவனுடைய கட்டளை பெற்றதான அந்த மனுஷன் என் ஜனங்களை ஆராதிக்க விடு என்று தைரியமாக அவன் பார்வோனிடத்திலே வாதாடுகிறதை, அந்த ஜனங்களை அந்த அடிமை தனத்திலிருந்து விடுவித்து அவர்களை நடத்தி வந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆம், நாம் எவர்களுக்கும் அடிமை இல்லை என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தர் ஒருவருக்கே பயப்படுகிற ஒரு நபர்களாக காணப்பட வேண்டும். இங்கும் நான் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுதல் என்று சொன்னால் நாம் நடுங்கி நாம் ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நாம் அவருக்கு பயந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் நினைக்கிறார்கள். பயம் என்றால் அவருக்கு முன்பதாக நடுங்க வேண்டும், அவர் மேலே இருக்கிறார், நான் கீழே இருக்கிறேன், அவர் என்னை அவர் கூர்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார் என்று அவரை குறித்ததான ஒரு தவறான ஒரு எண்ணங்களை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பயம் என்று இங்கு சொல்லப்படுகிற காரியங்களை நாம் யோசிக்க வேண்டும். பயம் என்று சொன்னால் கர்த்தரை கனப்படுத்துதல், மரியாதை செலுத்துதல், அவருக்கு கனத்தை கொடுத்தல், அதைத்தான் இங்கே பயம் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு மனிதர்கள் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய வாழ்விலே அவர் ஒரு அதிகார பிரபுவை போல, நாம் அவருக்கு அடிமைகளைப் போல என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அவர் அதிகாரம் உடையவர் தான், ஆனால் அவர் நம்மை அடிமைப்படுத்துகிறவர் அல்ல. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆம், தாவீது அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி சமஸ்த இஸ்ரவேலிலும் சகல ஞானம் உடையவனாகவும் அவன் நல்ல ரூபம் உடையவனாகவும் காணப்பட்ட ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன். அவன் வாழ்க்கையில தவறுதலை தப்பிதங்களை செய்த பொழுது, கர்த்தர் சிட்சித்த பொழுது தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக அவன் அர்ப்பணித்தான். ஆகவே தான் அவனை குறித்து புதிய ஏற்பாட்டில் கூட நாம் பார்க்கிறோம், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே, நாம் மனுஷனுக்கு பயப்படாமல் கர்த்தருக்கு பயந்து நம்முடைய வாழ்விலே தேவன் கொடுக்கிற மேன்மைகளை நாம் அடைந்து தீர்வோம். இதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே நீங்கள் வளருவீர்கள் என்று சொன்னால், அவரை நம்புகிற காரியங்களில் எல்லாவற்றிலையும் அவரே நம்பி இருப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.